அங்கேயும் இருக்கை போடப்பட்டிருக்கிறது. இங்கே நடைபெறுகிற நிகழ்வுகளை நீங்கள் அங்கே பார்ப்பதற்கு காணொளி வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த காரணத்தினாலும் யாரும் நிற்க வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
அகில இந்திய துணைத் தலைவர் மற்றும் உயர்நிலைக்குழு உறுப்பினர் மன்னார்குடி தமிழ்ச்செல்வன் அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றேன்.
Doctor Bharathraj, Madurai.
Doctor Bharathraj Madurai அவர்களை மேடை அழைக்கிறேன்.
இங்கு பெருந்திரளாக வந்திருக்கும் நமது நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் சொந்தங்கள் அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கம். நமது நிறுவன தலைவர் திரு மனோகர் அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயக்கமானது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நமது நிறுவன தலைவர் திரு மனோகரன் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் உள்ளது. தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஒன் எட்டு வருடக்கணக்கில் சில நெட்வொர்க்கு இரண்டு மூன்று நெட்வொர்க்கு துறைகள் கம்பெனியை தேர்ந்தெடுத்து பெரு பெரு வெற்றி அடைந்தார். அந்த கம்பெனியில் இவருக்கு சேர வேண்டிய பெருந்தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து இவருக்கு கொடுக்க மறுத்துவிட்டார்கள். அதை எப்படி விடுவது? நான் உழைத்த பணமாயிற்று, நம் மக்கள் மூலம் உழைத்ததாயிற்று, அதை அது திரும்ப கிடைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் தனி மனிதராக போராடி அந்த பணத்தை விட பல மடங்கு பெரிய தொகையை அவர் மீட்டெடுத்து அவருக்கு கிடைக்க கிடைக்குமாறு செய்து கொண்டார். அப்பொழுதுதான் அவர் யோசித்தார், நமக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருந்தது, ஒரு பக்கப்பலம் இருந்தது, அதனால் நமக்கு இந்த தொகை கிடைத்தது. ஆனால் பல கோடி மக்கள் இழந்த தொகையை மீட்டெடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த All India Network Welfare Association என்ற இந்த மாபெரும் இயக்கம். தலைவர் அவர்கள் அவர் அவருக்கு பணம் கிடைத்தால் போதும் என்று இருந்திருந்தால் நமக்கு இந்த இயக்கம் கிடைத்திருக்காது. இந்த இன்றைக்கு இந்த அளவுக்கு நம்ம இந்த ஒரு ஒரு பெருவாரியான கூட்டத்தினுடன் அமைந்திருக்க வாய்ப்புகள் இருந்திருக்காது.
அது மட்டுமல்ல, அன்று வரை இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் குமரி முதல் டெல்லி வரை ஒரு விழிப்புணர்வு போராட்டம் நடத்த வேண்டும் என்று கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கூட்டங்கள் தொடர்ந்து உண்ணாவிரதம், மறியல் போராட்டம், விழிப்புணர்வு கூட்டம் என்று தொடர்ந்து நடைபெ நடை நடைபெற்று கொண்டிருந்தது இயக்கத்தின் மூலமாக. தலைவர்களுடன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நானும் பணியாற்றி வருகிறேன் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது வந்து என்னோட ஒரு வாழ்க்கையினுடைய லட்சியமாகவே நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னாக்க தலைவனுடைய ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். இந்த இது வரைக்கும் நடந்தது மட்டும் இல்லாமல் இன்று பெரிய விளக்க கூட்டம் நடக்கிறது. இந்த விளக்க கூட்டத்திற்கு முன்பாக ஏழாவது ஏழாவது மாதம் கனி கோயம்புத்தூரில் முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒம்பது ஆலோசனை கூட்டங்கள் இருபத்தெட்டு மாவட்டங்களில் நடந்தது. கடைசியாக இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாம் தேதி சென்ற மாதம் காரைக்காலில் முடிவுற்றது. அதனைத் தொடர்ந்து தான் இன்று இந்த திருச்சி மாநகரில் ஒரு பெரிய மாபெரும் விளக்க கூட்டம் நடத்துவோம் என்று தலைவர் முடிவு பண்ணி அதனை நடத்துவதற்காக நமது த துணைத் தலைவர் திரு பிரபாகரன் அவர்களிடம் ஒப்படைத்தார்கள். அவர் இந்த ஏற்பாட்டை சிறப்பாக செய்கிறார்கள். அவருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அவருக்கும் அவருடைய டீமுக்கும். இப்போ இந்த சா ஏற்கனவே உள்ளவங்க சொல்லியிருக்காங்க, இந்த முத்தான மூன்று கோரிக்கைகளுக்காக தான் இந்த விளக்க கூட்டம் என்று. அந்த முத்தான மூன்று கோரிக்கைகள் உங்கள் அனைவருக்கும் தெரியும், அது திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. இந்த முத்தான மூன்று கோரிக்கைகளை எந்த அரசியல் கட்சி, நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகிறோம், எந்த அரசியல் கட்சி தன்னுடைய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தனது வாக்குறுதிகள் தேர்ந்து சேர்த்து கொண்டு பிரச்சாரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நமது ஓட்டும் ஆதரவும் என்ற ஒரு ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட்டு அதற்காக தான் இந்த விளக்க கூட்டம். எந்த கட்சி நம்மளுடைய இயக்கத்தின் இந்த முத்தான மூன்று கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம ஃபீல்டு ஒர்க் செய்து அவர்களை வெற்றியடைய செய்வதற்கும் நம்மளால் முடியும் என்ற நம்பிக்கையைத்தான் முழுப்பக்க விளம்பரம், அரைப்பக்க விளம்பரம் என்று விளம்பரமே கொடுத்துள்ளோம். எந்த ஒரு இயக்கமும் இந்த அளவு துணிச்சலாக ஒரு விளம்பரம் கொடுப்பதற்கு வரமாட்டார்கள். இதற்கு முழு காரணமும் நம்ம தலைவரையே சேரும் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பல பல முயற்சிகள், பல கஷ்டங்கள் பட்டாலும் இன்று தலைவர் அவர்களுக்கு நடந்து வர முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்ட இருக்கிறது. அப்படி இருந்தும் எப்படியாவது இந்த கூட்டத்திற்கு வந்து இருந்து அதை வெற்றியடைய செய்ய வேண்டும். நம்ம மக்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஒரு இழப்பீட்டுத் தொகை அல்லது வருமான வாய்ப்பு அல்லது ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில் மற்றவர்களுடைய சப்போர்ட்டுடன் வந்து தலைவர் அவர்கள் இந்த இடத்தில் வீற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுதலையும் ஒரு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த இயக்கமானது வெற்றியடைய வேண்டும் என்பதில் ஏற்கனவே வெற்றியடைந்து விட்டது. நம்ம இயக்கத்தை வேண்டுமானால் மற்றவர்கள் பயன்படுத்தி முன்னேற நம்ம நம்ம மெம்பர்ஸ்கள் அல்ல, அதை தாண்டி அரசியல்வாதிகள் வேண்டுமானால் பயன்படுத்தி கொள்ளலாம். அவர்களுக்கு நம்ம பணியாற்ற கடமை நம்மளுடைய தயாராக இருக்கிறோம். ஆனால் நம்ம கோரிக்கைகளை அவர்கள் ஏற்க வேண்டும் என்பது என்பதற்காக தான் இந்த விளக்க கூட்டம். நாம் அனைவரும் சேர்ந்து தலைமை முடிவெடுக்கும் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து பெருவாரியாக அவர்களை வெற்றியடை செய்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்வோம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு தமிழ்ச்செல்வன் அவர்களே. தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பதற்காக திரு ஏ புஷ்பராஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.